இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இத்துடன் தொடர்ந்து வீடியோ வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
தேவி, சத்தியலோகத்துல நாம் இருவர்களும் உல்லாசம் இருப்போமா? நாம சித்திர கட்டலிலே நாம சேர்ந்திருப்போமா மயிலே தேவியாலே. பெண்ணே,
என்ன இப்படியே வா, இப்படி இதுலயே வா.
சத்தியலோகத்துல இருவரும் சற்று ஆயாசம் அமர்ந்திருப்போம். நுழைவாயில்ல வாயிற்காவலர் இருக்கிறார். நம்மை அறியாமல் யாரையும் உள்ள விட மாட்டார். ஆமா.
துர்வாச முனி என்றா உலகமே எங்கும் துதிப்பது தேவரெல்லாம் வணக்கமே. திருத்தி யாருக்கு என்ன பண்ணவன்?
வந்துட்டுங்க வந்துட்டுங்க ஐயா, வந்துட்டுங்க ஐயா.
வாடா காவல் எலி.
இல்லை கடமைங்க.
இப்ப எங்க வந்திருக்கிறோம்?
சத்தியம் வந்திருக்கிறேங்க சாமி.
யாரை பார்க்கணும்?
பிரம்மனை பார்க்க வேண்டும். குருமா குருமா பார்க்க வேண்டும்.
குருமாவா?
குருமா சப்பாத்தி எல்லாம் பண்ணி போட்டு
எதுக்கு புரோட்டாவுக்கா? டேய், அவன் பாடுறான் என்ன பாட்டு பாடுறான்னு.
பிரம்மா.
டேய், அங்கே சென்று வந்திருக்கிறார் தூர்வாசர்.
ஆமா
சொல்றா
ஐயா சுவாமி, துருவ மண்டலத்தை ஆண்டு வரக்கூடிய தூர்வாசர மகாமுனிவர் நம்முடைய அரண்மனைக்கு தேடி வந்திருக்கிறார் சுவாமி.
மாதவா, பெண்ணே, தூர்வாச மகாரிஷியானவர்
சுவாமி.
ஆமா வந்திருக்கிறார்.
நம்மை தேர்ந்திருக்கிறார். ஓ, வரங்க வந்திருக்கிறார்.
இல்லைங்க, நீங்க இருவரும் ஒன்றாக சேர்ந்து அவருடைய பாதத்தை நீங்க படிய வேண்டுமா?
என்ன வர்றா?
நாங்களா?
அப்புறமா சரி சரி.
இருந்தாலும் உனக்கு என்ன வரம் என்று கேட்டு வரம்
ஆமா
ஆமா.
கொடுப்பது எமது கடமை.
கேட்டு கேட்டு ஐயா, படிக்கக்கூடிய கருத்தா நான்
என்ன
படைக்கக்கூடிய கருத்தன்னா உனக்கு என்ன மரம் வேணும்? என்ன மரம் வேணும்?
மாவில்லி மரம் வேணும்.
கேட்க மரம் இல்ல, என்ன வரம் வரங்கிற நீ மரங்கிற பாரு.
ஏடா சொன்னாங்க என்ன மரம்?
என்ன வரம் வேணும்?
அப்ப நான் சொல்றது தவறா போச்சா?
நான் வந்து வரம், நீ தான் மரம்.
வரங்கள் வேண்டுமா?
அவன் என்ன வர வேண்டும் உனக்கு?
யாருக்கு வேணும் மரம்? தாய் ஆளு போறது அத்தமானம், மாடு போறது மத்தியானம், கண் போறது உத்தமம்.
ஆமா, மத்தியானம் உத்தமம் போ.
வடாங்க நானே பார்க்கிறேன். அளிப்பேன் நல்ல புத்தி உனக்கு நான் அளிப்பேன். அளிப்பேன் நல்ல புத்தி உனக்கு நான் அளிப்பேன். நிறுத்தி முட்டாள் மந்த கொழுப்பெரிய மதம் கொண்ட பூட்டே.
யாருக்கு மதம்
நான் யார் தெரியுடா?
தெரியும்?
நன்றாக ஒத்துப்பார்.
துர்வாச மகரிஷி என்பது அறியேன்.
<laughs> ஏண்டா என் பாதங்களை வடிய முடியுமா முடியாதா?
நாங்கள் தேவர்கள். உன்னையும் சத்த சிவராஜிகளையும் பிடிக்கும் பிண்டமுடிக்கும் தொழில் நான் தர்மா. உன்னை படிவது எது? போ.
சுவாமி, இவரே முனிவர் ஆச்சுதே, இவர் பாதம் நாம பணிவதா?
டேய்
நாம் கொடுத்து வரதுனால தான் முனிவர் ஆடுறான்.
நாம உலகத்திலே படைக்கும் கடவுள் ஆச்சுதே, உங்கள் பாதத்தை நாங்கள் பணிவதா?
கடவுள் பேழையே முட்டாள். ஏண்டா உலகத்தை பின்ன பிடித்த இதான் பிடிக்கிற? அப்படி பிடிக்கும் போது ஒரு உருவத்துக்கு கண்ணு, மூக்கு, வாய், கால், தலை, உருவம், இந்த உறுப்புகள் நீ தானே படைக்கிற? ஏண்டா முட்டாள்.
அறிவேன். யார் முட்டாள்?
ஏண்டா அத்தனையும் படித்த உருவத்தை மறுமுறை பார்க்கலாமா? அதைய முதலி பாத்தியா இல்லையா? என்னை படைத்திருக்கிற உருவத்தை பார்த்திருப்ப, உங்க அம்மால படைச்ச பார்த்திருப்ப இல்ல? நீ தானே வைக்கிற உருவம் அங்கங்க. மறுமுறை அந்த பெண்ணை பிறந்த மேனையோடு சாப்பாடு போடணும்னு கேட்டாயே. ஏண்டா வெக்கம் வெக்கம் வெக்கம்.
துர்வாசா வந்தாயா?
என்ன
வந்த வேலையை பார்த்து புறப்படுகிறாயா?
எங்கே நிற்கிறோம், யாரிடம் பேசுகிறோம் என்று புரியாத பேசுகிறாய் நீ.
நான் தேவன்.
நான் முனிவன் இருந்தாலும் உனக்குள் அடக்கன்னு சொல்றேன்.
உண்மை.
ஏய், என் பாதங்களை பணிய முடியுமா முடியாதா?
முடியாது. நீதான் என் பாதம் பணியணும்.
உறுதியா? உறுதியாக, இறுதியாக.
உறுதியாக, இறுதியாக.
கொள்வேன் சாபம். கொண்டாலே துர்வாசன் ஆங்கார கோபம் சபம் அது. எப்பொழுது என் பாதங்களை பணியவில்லையோ அளிப்பேன் சாபம். அதை பெற்றுக்கொள்.
என்ன சாபம்?
உனக்கு இருப்பது டேய் பிரபா 5 சிரம், அதிலே உன் தர்ம சிரம் அறுவடும் சாபத்தை. கலைவாணி
முனிவரே,
நாவுக்கு தலைவி, உனக்கும் அளிக்கிறேன் சாபம். ஏன் 3.75 நாளைகள் என்பது 1.5 மணி நேரம்.
எப்படி?
எவ்வளவு?
1.5 மணி நேரம்.
3.75 நாளிகை இந்த உலகமே ஊமையாகாமல் சாபத்தை உனக்கு அளிக்கிறேன். வருகிறேன்.
பெண்ணே, பெண்ணே, அந்த முனிவரோட சாபத்தாலே பெண்ணே பழி மோசம் போன பெண்ணே, என் தேவியே, நம்ம என்ன செய்வோம், ஏது செய்வோம்? என் கணவருக்கு பெண்ணே, துர்வாசன் கொடுத்தால் வரம், இட்டால் சாபம். வரத்தினுடைய மகிமையினால அவன் பார்த்த பழையதனால எனக்கு இருப்பது 5 சிரம். இந்த 5 சிரத்தில் தர்ம சிரம் அறுபடும் என்று சபித்து விட்டார். இந்த சாபம் என்றோ என்றோ முனிவருடைய சாபம் நிச்சயம் பழித்தே தீரும். கலைவாணி ஆகிய நீ
ஓம் நமச்சிவாய. சாமி,
3.75 நாளிகை உன்னையும் பேசளிக்காமல் ஜபித்திருக்கிறார்.
ஊமையா போக சாபத்தை கொடுத்து விட்டார்.
பெண்ணே
ஓம் நத்தினத்தால் ஓதிட்ட உடனே எனக்கு பேசி வந்து விட்டது சாமி.
இருக்கட்டும். பெண்ணே, இந்த சாபமானது வருங்காலத்தில் என்றோ பழிக்கும், அது போகட்டும். நடப்பது நம்ம இப்ப நம்ம வேலை என்ன? சக்தி லோகத்துல சப்த சிவராஜிகளையும் படைக்க துறையில் பார்ப்போம்.
அப்படியே ஆகட்டும்.
ஆகட்டும்.
என்ன ஆச்சரியம்? முட்டாள்.
முட்டாள் முட்டாள்.
ஏண்டா
ஏண்டா இல்ல வண்டியில கூட ஒரு சொல்லு, ஒரு சொல் சொல்லுங்க.
அந்த பிரமன்
ஆமா, சாபம் கொடுத்துருக்குறோம்.
என்ன சாவ வச்சுக்கிறியா?
இது சாபம் கொடுத்துருக்குறோம்.
டேய், அந்த பிரமன் என்னை கண்டு, டே துர்வாசா, நான் தேவன், நீ ஒரு முனிவன், என்னால் படைக்கப்பட்டவன், உன் பாதத்தை நான் பணிவதாய் என்று கேட்டான்.
ஆ ஆ கண்டு ஆ ஆமா முனிவன் ஆ நான் பணிவதா அப்படி. ஆ
ஏண்டா அதை ரைட்டு தான்.
ஆ
ஏன் தாயை அவன் பார்க்கலாமாடா?
ஆ பார்க்க தவறு தவறு, கேட்கக்கூடாது கேட்கக்கூடாது கேட்கக்கூடாது, தவறு தவறு தவறு.
பார்க்கலாமா? கேட்கலாமா? ஏன் கேட்டான்? அடிக்கடி ஞாபகப்படுத்துறாங்க.
ஆமாங்க
ஆமாடா, தை மாசம் ரெஸ்டே இல்லடா,
ஆமாங்க.
வீட்டுக்கு போக முடியல.
இல்ல 1.5 மணி நேரம் பண்ணிருப்ப.
என்னடா பண்ணட்டும்?
ஆ ஆ
டேய், இதுவோ பார், கொடுத்தேன் சாபம்.
சரி, சாபம்
டேய் பிரம்மா, என் பாதங்களை எப்பொழுது பணியவில்லை?
பணியவில்லையோ?
உனக்கு இருப்பது 5 சிரம், வேதங்கள் 5, உன் தர்ம சிரம் அறுபட வேண்டும்.
ஆமா, 5. ஆ குடி சாபம்.
ஐந்தா வேதம் என்பது நான்கா பிரிய வேண்டும்.
ஆ அப்படி.
வண்டி சாபத்தீடு கொடுத்து விட்டு வந்து விட்டேன்.
ஆ ஆ ஆமாங்க, அமராவதி.
இப்ப எங்க போக வேண்டும்? இந்திரலோகம், அமராவதி. யாரா எந்திரம்?
ஆ எந்திரம் 150 ரூபாங்க.
என்னது?
உனக்கு தான் தெரியும் எப்படி எந்திரம்னு. நீ தான் பேய் ஓட்டுற, எந்திரம் கட்டுற, இது எனக்கு என்ன தெரியும்?
அதை யாரா கேட்ட? அந்த இந்திரனை பார்க்க வேண்டும். புறப்படா.
புறப்படு.
தெய்வலோகம் தந்தை நாடினா துர்வாசர் அதிவேகமா ஓடி வரானா துர்வாசர்.
அப்படி
அங்கார கோபம் கொண்டானே துர்வாசர். இந்திரா நிறுத்தி.
நிறுத்தி.
இது மட்டும் நல்லா இருக்குதா? ஏ கோமாளி கூப்பிடுறாங்கப்பா.
கோம்பி
கோம்பை எலி 100 வரும், 200 கூட வரும். இருங்க, கூப்பிட்டா அது கேட்கணுமில்ல, அது என்ன முறைன்னு கேட்கணுமில்ல என்னன்னு.
அவங்க தோழ நான் என்ன பண்றது?
அவங்க தூங்குவாங்க, அதை போய் நாம எழுப்பணும். சண்டைக்கு வந்துடுவாங்க சில பேர். ஏரி வேலைக்கு போறாங்க, அலுப்பா இருக்கும்.